பெண் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதா, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதா அப்படின்றதையே முதல்ல ஒரு தெளிவாக மக்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கட்டும்.
ம்.
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னா குரு கூட கிடைச்சிருவார், ஆனால் புதன் கிடைக்க மாட்டார். இது உண்மையான அர்த்தத்தை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், உனக்கு ஆசீர்வாதம் பண்ணும் ஒரு குரு கூட கிடைச்சிடலாம், ஆனால் உன்னை நல்வழிப்படுத்த ஒரு ஆசிரியர் கிடைப்பது கடினம். இது தப்பு இது சரின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் கிடைப்பது கஷ்டம். நீ எது செஞ்சாலும் நீ நல்லா இருப்பா, இறைவன் உன்னை காப்பாற்றுவார்னு சொல்கிற ஒரு நபர் உனக்கு கிடைச்சிருவார்.
ம். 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 ம்.
ஆனால் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுக்க ஒரு ஆசான் கிடைப்பது மிக கடினமாடா.
சொல்லி நல்ல ம்.
பொன் குரு கூட கிடைச்சிருவார், ஆனால் புதன் கிடைக்க மாட்டார். புத்தியுள்ள மனிதரை நீ இழந்து விடாதே, குருவை நீ பெற்று விடலாம், புதனை பெற முடியாது என்பதுடைய தாத்பரியமாக நான் பார்க்குறேன்.
ம். Okay, okay, okay.
புரியுதுங்களா?
புரியுது சார்.
இதுதான் உண்மை. புதன்கிழமை பிறந்தவர்கள் புத்தி சாதுரியம் நிச்சயம்.
ம்.
இந்த புதன் கூட சனி ராகு கேது சேரக்கூடாது.
ம்.
புதன்கிழமை பிறந்தவர்கள் ப்ரெஸ்ஸு, மீடியா, அச்சகம், ப்ரெஸ்ஸு, நியூஸு, அப்புறம் நியூஸ் ரீடரு, இந்த மாதிரி துறைகளில் நல்ல ஒரு திறமைசாலியாக இருப்பார்கள்.
ம். Okay, okay, okay.